ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 78. சூரன் பகதத்தன். யுதிஷ்டிரனை உயிருடன் பிடிப்பதற்காக துரோணர் செய்த பிரயத்தனம் முடியவில்லை. துரியோதனன் ஒரு பெரிய யானைப்படையை திரட்டி பீமன் பேல் செலுத்தினான். தேரின் மேல் நின்று பீமன் அந்த யானைப்படையை அம்புகளால் தாக்கினான். அர்த்தச்சந்திர பாணங்களால் துரியோதனனுடைய தேர்க்கொடியையும் அவன் பிடித்திருந்த வில்லையும் அறுத்து தள்ளினான். இவ்வாறு துரியோதனன் பீடிக்கப்படுவதைக் கண்ட மிலேச்சராஜனான அங்கன் பெரிய யானையின் மீதேறி பீமசேனனை எதிர்த்தான். பீமன் நாராசங்களை செலுத்தி யானையை வீழ்த்தி மிலேச்சராசனையும் கொன்றான். இதைக் கண்டு அந்த பகுதி கௌரவ சேனை பயந்து போய் சிதறி ஓடிற்று. யானைகளும் ரதங்களும் பூட்டியிருந்த குதிரைகளும் பீத்துக்கொண்டு ஓடும் பொழுது ஆயிரக்கணக்கான காலாட்கள் மிதிக்கப்பட்டு மாண்டார்கள். நான்கு பக்கத்திலும் சேனை சிதறியடிக்கப்பட்டு ஓடுவதைக் கண்டு பிராக் ஜோதிஷ தேசத்து ராஜனான பகதத்தனுக்கு பொறுக்க முடியவில்லை. அவன் தன்னுடைய பிரசித்தி பெற்ற சுப்ரதீகம் என்ற யானையின் மீது ஏறி அதை பீமன் மேல் ஏவினான். காதுகளை விரித்து கொண்டும் துதிக்கையை சுழற்றி கொண்டும் அந்த யானை பீமசேனன் மேல் பாய்ந்து அவனுடைய ரதத்தையும் குதிரையையும் நொறுக்கி பொடி பொடி பொடியாக்கிற்று. பீமன் யானையின் மர்மஸ்தானங்களை நன்றாக பயின்று அறிந்தவன். கீழே குதித்து போர் யானையின் கால்களுக்கு இடையே புகுந்து அதன் சரீரத்தை மிக நெருங்கி யானைக்குரிய பல மர்மஸ்தானங்களை கையினால் தாக்கி குத்தி துன்புறுத்தினான். யானை வீறிட்டு கொண்டு குயவனுடைய சக்கரம் போன்று சுழன்று சுழன்று பீமனை உதறி தள்ள பார்த்தது. துதிக்கையை கொண்டு அவனை பிடித்து முழங்கால்களை கொண்டு நொறுக்கி கொல்லப் போகும் தருவாயில் விருகோதரன் தும்பிக்கை நின்று எப்படியோ விடுவித்து கொண்டு மறுபடியும் அதனுடைய சரீரத்தை ஒட்டியே அங்கங்களின் இடையில் புகுந்து வேதனை செய்தான். பாண்டவ படையிலிருந்து போர் யானை ஏதேனும் வந்து பகதத்தனுடைய யானையை தாக்கும், அப்போது தன்னை மீட்டு கொள்ளலாம் என்று எதிர்பார்த்து இவ்வாறு அவகாசம் செய்து கொண்டிருந்தான். யானையின் சரீரத்தில் அவன் மறைந்து விட்டதனால் பீமசேனனை பகதத்தனுடைய யானை கொன்றுவிட்டது. பீமன் இறந்தான் என்று யுத்தகளம் முழுவதும் கூச்சல் கிளம்பிற்று. பீமன் மாண்டுவிட்டான் என்றே யுதிஷ்டிரன் எண்ணி வீரர்களையெல்லாம் பகதத்தனை தாக்கச் சொல்லி ஏவினான். இதற்குள் தசாருண தேசத்து அரசன் ஒரு போர் யானையை கொண்டு பகதத்தனுடைய யானையை எதிர்த்தான். தசாருணனுடைய யானை தீவிரமாக தாக்கி மிக கடுமையாக போர் புரிந்தது. ஆயினும் அது முடிவில் சுப்பிரதீகத்தினால் குத்தப்பட்டு கீழே விழுந்தது. பீமசேனன் அச்சமயம் யானையின் கீழிருந்து வெளிப்பட்டு தப்பி ஓடினான். அநேக தேராளிகளால் சூழப்பட்டு மிகவும் தாக்கப்பட்டும் பகதத்தன் தைரியத்தை இழக்கவில்லை. மலை போல் காடு பற்றி எரியும் தீயைப் போல, மலை மேல் காடு பற்றி எரியும் தீயைப் போல அந்த வீரன் ஜொலித்தான். சுற்றி வளைத்து நின்ற சத்ருக்களை அலட்சியம் செய்து சாத்தியகியினுடைய தேரின் மேல் அந்த யானையை செலுத்தினான். யானையானது சாத்தியகியின் தேரை பிடித்து ஒரே தூக்காக தூக்கி எறிந்தது. சாத்தியகி தேரை விட்டு கீழே குதித்து உயிர் தப்பினான். அவனுடைய சாரதி மிகவும் சாமர்த்தியமாக தூக்கி எறியப்பட்ட தேரையும் குதிரைகளையும் காப்பாற்றி உடனே மறுபடி ரதத்தை சரியாக நிறுத்தி சாத்தியகி நின்ற இடத்திற்கு செலுத்தினான். பகதத்தனுடைய யானை பாண்டவ சேனையின் மத்தியில் எதேச்சையாக புகுந்து இவ்வாறு பல வீரர்களை தாக்கி தூக்கி எறிந்து காலனை போல் பயத்தை உண்டாக்கிற்று. ஐராவதத்தின் மீது இந்திரன் நின்று அசுரர்களை துன்புறுத்திய வண்ணம் பகதத்தன் பல அரசர்களை வீழ்த்தியும் துன்புறுத்தியும் வந்தான். நீட்டிய துதிக்கையும் அசைவற்ற நிமிர்ந்த காதுகளுமாக அந்த யானை அங்குமிங்கும் ஓடி எண்ணற்ற குதிரைகளையும் ரதங்களையும் ஆட்களையும் மிதித்து கொன்றது. பாணங்களை அதன் மேல் செலுத்த செலுத்த அந்த யானையின் உக்ரம் மேலும் மேலும் அதிகமாயிற்று. காட்டில் இடையன் பசுக்கூட்டங்களை ஓட்டுவது போல் பகதத்தன் தன் போர் யானைகளை கொண்டு பாண்டவ சேனையை விரட்டி விரட்டி ஓடச் செய்தான். பீமசேனன் மறுபடி தேர் ஏறி சுப்ரதீகத்தை தாக்கினான். யானை தன் துதிக்கையை நீட்டி உமிழ்நீரை கக்கி எறிந்து தேர்க்குதிரைகளை விரட்டிவிட்டபடியால் அவை பீத்து கொண்டு ஓடிவிட்டன. அச்சமயம் தூரத்தில் சம்சப்தகர்களோடு யுத்தம் செய்து கொண்டிருந்த அர்ஜுனன் பாண்டவ சேனை இருந்த இடத்தில் எழும்பிய புழுதியைக் கண்டும் யானையினுடைய சப்தத்தை கேட்டும் ஏதோ அனர்த்தம் நேரிட்டது என்று ஊகித்தான். மதுசூதனா, இது பகதத்தனுடைய போர் யானை சுப்ரதீகத்தின் துவனி. போர் யானையை நடத்தி யுத்தம் செய்யும் வீரர்களில் பகதத்தனைப் போல் உலகத்தில் யாரும் கிடையாது. அவன் நம்மவர்களை முறியடித்து விடுவான். விரைவில் அவ்விடம் நாம் போய் சேர வேண்டும். சம்சப்தகர்களை நசித்தது போதும். அவர்களை விட்டு துரோணர் யுதிஷ்டிரனை எதிர்த்து கொண்டிருக்கும் இடத்திற்கு தேரை வெகு வேகமாக செலுத்த வேண்டும் என்றான். கிருஷ்ணனும் அவ்வாறே தேரை செலுத்தினான். சுசர்மாவும் அவன் சகோதரர்களும் அர்ஜுனனுடைய தேரை பின்தொடர்ந்து நில் நில் என்று சொல்லி தாக்கினார்கள். அர்ஜுனன் இரண்டு எண்ணங்களால் இழுக்கப்பட்டு ஒரு கணம் மனதில் வேதனைப்பட்டான். இங்கே சுசர்மா என்னை போருக்கு அழைக்கிறான். நான் புறங்காட்டி ஓடுபவனைப் போல் போவதா? வடபுறத்தில் நம்முடைய சேனை பிளக்கப்பட்டு அபாய நிலையில் இருக்கிறது. அவ்விடம் உடனே நாம் சென்று உதவாமற் போனால் காரியம் கெட்டுப்போகும் என்று கவலைப்பட்டான். அச்சமயம் சுசர்மா ஒரு சக்தி ஆயுதத்தை அர்ஜுனன் மேலும் ஒரு தோமரத்தை ஜனார்தனன் மேலும் வீசினான். கோபம் கொண்ட அர்ஜுனன் மூன்று பாணங்களை எய்து சுசர்மனை திரும்பும்படி செய்துவிட்டு வேகமாக பகதத்தன் இருந்த இடம் நோக்கி தேரை செலுத்தச் சொன்னான்.
அர்ஜுனன் வந்து சேர்ந்ததுமே பாண்டவ சேனை மேலும் தைரியம் கொண்டது. ஒழுங்காக நின்றார்கள். நாணற்காட்டை அழிக்கும் யானையைப் போல அர்ஜுனன் கௌரவ சேனையை அழித்து பகதத்தனை நெருங்கினான். அர்ஜுனன் வரக்கண்டதும் அவனை நோக்கி பகதத்தன் தன் யானையை செலுத்தினான். யானை அர்ஜுனன் தேரின் மேல் காலனை போல் பாய்ந்தது. அப்போது வாசுதேவன் யானையின் பாதையினின்று மிகவும் சாமர்த்தியமாக ரதத்தை விலக்கி காப்பாற்றினான். பகதத்தன் யானையின் மேலிருந்து கொண்டு அர்ஜுனன் கண்ணன் இருவர் பேரிலும் அம்புகள் பெய்தான். அர்ஜுனன் யானையின் கவசத்தை பாணங்களால் முதலில் உடைத்து விட்டான். அதன் மேல் யானை பாணங்களால் பீடிக்கப்பட ஆரம்பித்தது. இதை கண்ட பகதத்தன் சக்தி ஆயுதம் ஒன்றை வாசுதேவன் மீது பிரயோகித்தான். அர்ஜுனன் அதை தன் பாணத்தால் இரண்டாக வெட்டினான். பிறகு பகதத்தன் ஒரு தோமரத்தை அர்ஜுனன் மேல் செலுத்தினான். அது தனஞ்சயனுடைய கிரீடத்தை தாக்கிற்று. அர்ஜுனன் கிரீடத்தை சரியாக மறுபடி வைத்துக்கொண்டு பகதத்தனே, கடைசி தடவையாக உலகத்தை நன்றாக பார்த்துவிடு என்று சொல்லி காண்டீபத்தை வளைத்தான். பகதத்தன் பழுத்த கிழவன். நரைத்த மயிரும் சதை மடிப்புகளும் கொண்ட அவன் முகம் சிம்மத்தின் முகம் போல் விளங்கிற்று. வயதனால் தொங்கிய கண்களை மூடும் சதையை அவன் ஒரு பட்டு வஸ்திரத்தால் தூக்கி கட்டியிருப்பான். ஒப்புயர்வற்ற சூரன். அவன் சீலமும் குணமும் பிரதாபமும் சத்திரிய உலகத்தில் பிரசித்தமாக இருந்தது. இந்திரனுக்கு நண்பன் என்று அவனை சொல்வார்கள். கடைசி தடவையாக உலகத்தை பார் என்று சொல்லி அர்ஜுனன் அவன் மேல் பாணங்களை விட்டு அவனுடைய வில்லையும் அம்பு பெட்டியையும் உடைத்து மர்மஸ்தானங்களை பிளந்தான். அந்த காலத்தில் வீரர்கள் அனைவரும் கவசம் பூண்டிருப்பார்கள். கவசத்தில் எந்த இடத்தில் பட்டால் அம்பு உள்ளே நுழைந்து ஆளை தாக்கும் என்கிற ரகசியங்கள் யுத்த பயிற்சியில் அடங்கும். கிழவனான பகதத்தன் தன்னுடைய ஆயுதங்களை இழந்தபடியால் யானையை குத்தி ஓட்டும் அங்குசத்தை மந்திரம் பிரயோகித்து அர்ஜுனன் மேல் வீசினான். அது அர்ஜுனனை மாய்த்திருக்கும். கண்ணன் அதை தடுத்து தன் மார்பில் ஏற்றுக்கொண்டான். அது வைஷ்ணவாஸ்திர மந்திரத்துடன் செலுத்தப்பட்டிருந்தபடியால் மாதவன் கழுத்தில் வனமாலையாக மாறி ஆபரணமாக தொங்கிற்று. ஜனார்தனா, பகைவன் எறிந்த அஸ்திரத்தை நீ ஏன் ஏற்றாய்? ரதத்தை ஓட்டுவேன், யுத்தம் செய்ய மாட்டேன் என்று சொல்லியவன் வில்லும் கையுமாக நான் இருக்கும்போது ஏன் இவ்விதம் செய்தாய் என்று அர்ஜுனன் ஆக்ஷேபித்தான். அப்பனே, உனக்கு தெரியாது, இந்த அஸ்திரம் உன்னை கொன்றிருக்கும். அது என்னுடைய பொருள், என்னிடம் திரும்பி வந்துவிட்டது என்று சொல்லி சிரித்தான். பிறகு பார்த்தன் ஒரு பாணத்தை செலுத்தினான். அது சுப்ரதீகத்தின் கும்பஸ்தானங்களுக்கிடையில் புற்றில் ஒரு பாம்பு செல்வது போல் நுழைந்து மறைந்தது. பகதத்தன் யானையை தூண்டி பார்த்தான். பொருள் இழந்த புருஷனுடைய வார்த்தையை மனைவி கேட்காததை போல் அந்த யானை அப்போது பகதத்தனுடைய கட்டளை சொற்களை அசட்டை செய்தது. மலை போன்று நின்ற அந்த யானை அங்கங்களை ஸ்தம்பனம் செய்து கொண்டும் தந்தங்களை நிலத்தில் முட்டிக்கொண்டும் ஒரு தீனஸ்வரம் இட்டு விட்டு பிராணனை விட்டது.
யானையை கொல்லாமல் பகதத்தனை மட்டும் வீழ்த்த பார்த்த தனஞ்சயன் அவ்வாறு செய்ய முடியாததை பற்றி கொஞ்சம் வருந்தினான். அர்ஜுனனுடைய அம்புகளால் கண்களை தூக்கி கட்டியிருந்த பட்டு அருந்து பகதத்தராஜன் இருளில் மூழ்கினான். அதன் மேல் கூரிய பிறை வடிவமான பாணம் ஒன்று அவன் மார்பை பிளந்தது. மலை உச்சியிலிருந்து காற்றடித்து நன்றாக பூத்த மரம் விழுவதைப் போல் பொன்மாலை அணிந்த பகதத்தன் போர் யானையின் மீதிருந்து கீழே விழுந்தான். அந்த பகுதியிலிருந்த கௌரவ படை கலைந்து ஓடிற்று. சகுனியின் சகோதரர்களான விருக்ஷனும் அசலனும் அப்போதும் தயங்காமல் அர்ஜுனனை எதிர்த்தார்கள். முன்புறமும் பின்புறமுமாக தனஞ்சயனை மிகவும் துன்புறுத்தினார்கள். அர்ஜுனன் அவர்களுடைய ரதங்களை பொடி பொடியாகச் செய்து அவர்களுடைய படையையும் அம்புகளால் தாக்கினான். ஒரே முகச்சாயலை கொண்ட இளம் சிங்கங்களுக்கு ஒப்பான அவ்விரு சகோதரர்களும் இறந்து கீழே விழுந்தார்கள். யுத்தத்தை விட்டு ஓடாதவர்களான அவ்விரு சகோதரர்களுடைய சரீரங்கள் பரிசுத்தமான கீர்த்தி ஒளியை 10 திக்குகளிலும் வீசின என்கிறார் வியாசர். தன்னுடைய ஒப்பற்ற வீர சகோதரர்கள் மாண்டதைக் கண்ட சகுனி மிகவும் கோபம் கொண்டு தனக்கு தெரிந்த மாயப்போர் முறைகளை துவக்கினான். அர்ஜுனன் அவற்றிற்கெல்லாம் பிரதியாஸ்திரம் பிரயோகித்து மாயைகளை விலக்கினான். வேகமான குதிரைகள் பூட்டிய தேரில் நின்ற சகுனி அர்ஜுனனுடைய பாணங்களால் அடிபட்டு யுத்த களம் விட்டு விலகினான். அதன் பிறகு பாண்டவ சேனை துரோணருடைய படையை பலமாக தாக்கிற்று. எண்ணற்ற வீரர்கள் மாண்டார்கள். இரத்த நதிகள் ஓடின. அந்த சமயம் சூரியன் அஸ்தமித்தான். தம்முடைய சேனை பெரும் தோல்வி அடைந்து கவசங்கள் உடைந்து காயங்கள் பட்டு தைரியம் இழந்து புத்தி கூட ஸ்திரமில்லாத நிலைமையை அடைந்து விட்டதை பார்த்து துரோணர் 12வது நாள் யுத்தத்தை நிறுத்தினார். இரண்டு சேனைகளும் ஒன்றை மற்றொன்று பார்த்து கொண்டே களத்தை விட்டு விலகின. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.